வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது சென்னை பள்ளிக்கரணையில் உள்ள சாந்தநாயகி சமேத ஆதிபுரீஸ்வரர் திருக்கோயில் தாங்க. ரொம்ப ரொம்ப பழைய நாள் கோயிலுங்க. 1000 வருஷத்துக்கு மேலே பழமையான இந்த கோயில். ராகு கேதுவோட பரிகார ஸ்தலங்க. குழந்தை பாக்கியம், திருமண வரத்துக்காக இந்த கோயிலுக்கு பல பேர் வந்து வேண்டிக்கிறாங்க. ராகு கேது பரிகார ஸ்தலன்றதுனால கோயிலை காளஹஸ்தின்னு சொல்கிறாங்க. கோயில் வந்து இப்போ தான் ரீசெண்டாக கும்பாபிஷேகம் பண்ணாங்க. கிருஷ்ணதேவ ராயரோட ஆட்சி காலத்தில் திருப்பணி செய்யப்பட்ட கோயிலுங்க. இந்த கோயில் வந்து எப்பயுமே கூட்டமாக தான் இருக்கும். கோயிலில் சுவாமியை தொடர்ந்து அம்பாள் சந்நிதி, பரிவார தெய்வங்கள் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்கும். எப்பயுமே கூட்டம் நிரம்பி வழிகிற கோயிலுங்க இது. பௌர்ணமி, அமாவாசை, பிரதோஷ நாட்களில் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ரோடு வர கூட்டம் இருக்குங்க. வேளச்சேரி மெயின் ரோட்லேருந்து அப்படியே தாம்பரம் போகிற வழியா பள்ளிக்கரணையில் இருக்குது இந்த கோயில். கோயிலுக்கு எதிர்த்தாப்புலையே பெரிய கோயிலோட குளம் இருக்குங்க. இந்த கோயிலில் என்ன போய் வேண்டிக்கிட்டாலும் அது நிச்சயம் நடக்குங்க. நீங்கள் இது வரைக்கும் கோயில் போயிருந்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். போகாதவங்க போயிட்டு வாங்குங்க. கடவுள் நமக்கு எல்லாமே நல்லதே செய்வார். நன்றி, வணக்கம்.